பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. சாஸ்வத ஆசானே, எங்கள் அறிவால் கட்டுப்படுத்த முடியாத எம்பெருமானே, நின்னை என்னென்றழைப்பது? ஒவ்வொரு கணமும் நின்னை மேலும் மேலும் சாட்சாத்கரிக்க நாங்கள் விழைகிறோம். எங்கள் அறிவுக்கு ஒளியை கொடு, எங்கள் இதயத்திற்கு வெளிச்சம் தா, எங்கள் சேதனத்துக்கு திருவுரு அளி. நாங்கள் ஒவ்வொருவரும் மெய்வாழ்விற்கு விழிப்புறுவோமாக. ஆணவம் அதன் பரிவாரங்களும் ஆகிய துன்பம், வேதனை ஆனவற்றிலிருந்து நாங்கள் தப்பி எல்லா சாந்திக்கும் மகிழ்ச்சிக்கும் இருப்பிடமாம் நின் தூய திவ்ய அன்பில் தஞ்சம் புக அருள். என் இதயம் முழுவதும் நீயே நிறைந்து அது கரை காணாது விரிவடைகிறது. என் அறிவு நின் சாநித்தியத்தினால் முழுவதுமாக ஒளிமயமாகி ஒரு மிக தூய்மையான வைரம் போல் ஜுவலிக்கிறது. எல்லாவற்றையும் அற்புதமாக மாற்றும் மாயாவி நீ குரூபத்திலிருந்து அழகை வடிக்கிறாய். இருளிலிருந்து ஒளியையும், கலங்கிய குட்டையிலிருந்து தெளிநீரையும், அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்தையும், ஆணவத்திலிருந்து அன்பையும் தோற்றுவிக்கிறாய். நின்னில் நின்னால் நின் பொருட்டே நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு நின் தர்மமே பரம உறுதுணை. நின் திருவுளம் எங்கும் நிறைவேறட்டும். இப்புவிமிசை எங்கும் நின் சாந்தி ஆட்சி புரியட்டும்.